தற்போது கிடைத்த அண்மை செய்தி, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கில் தீர்ப்பானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஜாமீன் கோரிய வழக்கில் தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பை ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் தீர்ப்பை ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது தலைமை செய்தியாளர் சிவா வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவா, அது குறித்த கூடுதல் விவரங்கள்.
சோனியா, பண மோசடி வழக்கில் தன்னை ஜாமீனில் விடுவிக்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றத்தில் தொடுத்த வழக்கினுடைய விசாரணை இன்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறிப்பாக நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளை அமலாக்கத்துறையிடமும் அதே போல செந்தில் பாலாஜி சார்பில் ஆஜரான வழக்கறிஞரிடமும் பல்வேறு கேள்விகளை முன்வைத்திருந்தனர். குறிப்பாக இந்த வழக்கை பொறுத்தவரை ஏற்கனவே செந்தில் பாலாஜி 15 மாதங்களுக்கும் மேலாக சிறையில் இருக்கக்கூடிய நிலையில அதற்கான மூலதன வழக்கே தற்போது வரை விசாரணையில் இருக்கிறது. எனவே இதில் அவர் பெயில் கேட்பதற்கான ஒரு காரணம் என்ன என்பன போன்ற பல்வேறு கேள்விகளை நீதிபதி கேட்டிருக்கிறார். அதில் செந்தில் பாலாஜி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தன்னுடைய வாதத்தை முன்வைக்கும் போது இதுவரை 2500க்கும் மேற்பட்ட சாட்சிகளிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் சிசோடியா வழக்கில் எவ்வாறு கருத்துக்கள் தீர்ப்புகள் அமைந்ததோ அதே போன்றான ஒரு வழக்கு தான் இது. 15 மாதங்களாக ஒருவர் சிறையில் இருக்கும் போது அவருடைய வழக்குகள் பலவும் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கும் போது அவர் எப்படி தப்பிச் செல்வார் என்பன போன்ற பல்வேறு விவரங்களை எல்லாம் செந்தில் பாலாஜி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் முன்வைத்திருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் தற்போது அவர் முன்னாள் அமைச்சராக மட்டும்தான் இருக்கிறார். எனவே அதிகாரத்தில் அவர் இல்லாத போது இந்த வழக்கை அவர் எவ்வாறு திசை திருப்ப முடியும் என்பன போன்ற கருத்துக்களையும் செந்தில் பாலாஜி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் முன்வைத்திருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் அவர் ஏற்கனவே இருதய பாதிப்பு ஏற்பட்டு அதற்கான அறுவை சிகிச்சை செய்திருக்கிறார். எனவே கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக 1.5 ஆண்டுகளாகவே சிறையில் இருக்கக்கூடிய அவருக்கு நன்னடத்தையினுடைய அடிப்படையிலாவது அவருக்கான ஜாமீன் வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அதோடு மட்டுமல்லாமல் அமலாக்கத்துறை தரப்பிலும் இதே போன்ற பல்வேறு கேள்விகளை நீதிபதிகள் முன்வைத்திருந்தனர். எனவே அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து இந்த வழக்கை காலதாமதப்படுத்துவதற்கான காரணம் என்ன, இது போன்ற ஒரு முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கு, அவரிடம் இருந்து பெறப்பட்டிருக்கக்கூடிய இந்த விசாரணை, சாட்சிகளிடம் பெறப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு கட்ட விசாரணைகளுக்கு பிறகும் இத்தனை நாட்கள் அவர் சிறையில் இருக்க வேண்டியதுக்கான அவசியம் என்ன என்பன போன்ற பல்வேறு கேள்விகளையும் அமலாக்கத்துறை தரப்பில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அனைத்து தரப்பு கருத்துக்களையும் வாதங்களையும் கேட்ட பிறகு இந்த தீர்ப்பை தற்போது தேதி குறிப்பிடாமல் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஒத்திவைத்திருக்கிறார்கள். எனவே இந்த வழக்கை பொறுத்தவரை செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கினால் அவர் சிறையிலிருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. எனவே அவர் வெளியே வந்த பிறகும் கூட இந்த வழக்குகள் தொடர்ந்து எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்கை விசாரிக்கக்கூடிய நீதிமன்றம் இந்த வழக்கை தொடர்ந்து விசாரிக்கும். எனவே ஜாமீன் கோரி அவர் தொடுத்த இந்த வழக்கு மீதான தீர்ப்பு தற்போது உச்சநீதிமன்றத்தால் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. சுகன்யா.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சிவா.